Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற previous year question 2018இல் கேட்கப்பட்ட கேள்விகள். ஆல்ரெடி நம்ம 2018இல் கேட்கப்பட்ட மற்றொரு கொஸ்டின் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? ஆன்சர் திருக்குறள். பாசிலை பிரித்து எழுதுக. உரிய விடையை குறிப்பிடுக. ஆன்சர் பசுமை பிளஸ் இலை. பிழையான கூற்றை கண்டறிக. ஆன்சர் வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் மெல்லினம் மிகாது. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் நாய் கத்தும் மரபு வலு. பிழையான தொடரை கண்டறிக. ஆன்சர் இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். பொருத்துக. ஆங்கில சொல் தமிழ் சொல். Cheque, file, visa, passport. Tamil சொல் கடவுச்சீட்டு, நுழைவு இசைவு, கோப்பு, காசோலை. செக் காசோலை, ஃபைல் கோப்பு, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. Answer option A. அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? ஆன்சர் பொருட்பெயர். ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்துவது. ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை. கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் தைத்த சட்டை. குழல் கேட்டு மகிழ்ந்தான் இது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் கருவியாகு பெயர். பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது? ஆன்சர் கொழல் வினா. அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது. ஆன்சர் நேரடி. Option B. தலையின் வகையறிக. காய்முன் நிரை வருவது எத்தலை வகையின் பார்ப்படும் என கண்டறிக. ஆன்சர் கலித்தளை.
செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன்வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. தீரா இடும்பை தருவது எது? ஆன்சர் ஆராயாமை ஐயப்படுதல். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆன்சர் நாலடியார். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? ஆன்சர் 96. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? ஆன்சர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். பொருத்துக. துஞ்சல், தமியர், தாள், நோன்மை. முயற்சி, வலிமை, சோம்பல், தனித்தவர். துஞ்சல் சோம்பல், தமியர் தனித்தவர், தாள் முயற்சி, நோன்மை வலிமை. Answer option B. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். Answer G.U. Pope. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர். ஆன்சர் பெரியவாச்சான் பிள்ளை. பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? ஆன்சர் நாவுக்கரசர். பொருளறிந்து பொருத்துக. ஒல்லை ஈறு மேதி அங்கணர். சிவன் எருமை எல்லை விரைவு. ஒல்லை விரைவு, ஈறு எல்லை, மேதி எருமை, அங்கணர் சிவன். Answer option D. குருசு என்பதன் பொருள். ஆன்சர் சிலுவை. கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர். Answer H.A. Krishnapillai.
பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலகராய் பணிபுரிந்தார்? ஆன்சர் திருமலை நாயக்க மன்னர். பொருந்தாத இணையை கண்டறிக. ஆன்சர் முக்கூடற் பள்ளு, நாதகுத்தனார். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். கடிகைமுத்து புலவரின் மாணவர் யார்? ஆன்சர் உமுறு புலவர். பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞான ஆசிரியராய் கொண்டு ஒழுகி வந்தார்? ஆன்சர் சுந்தர சுவாமிகள். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர்? ஆன்சர் சி. சுப்பிரமணிய பாரதியார். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சாலை இளந்திரையன். முக்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது? ஆன்சர் பெருநாரை. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? ஆன்சர் புஷ்பவல்லி. இயற்பெயர் கண்டறிக. பாரதியார், பாரதிதாசன், சுரதா, வாணிதாசன், ராஜகோபாலன், அரங்கசாமி, சுப்புரத்தினம், சுப்பிரமணியன். Bharathiyar, Subramanian, Bharathidasan, Subburathinam, Suratha, Rajagopalan, Vanidasan, Arangasamy. Answer option B. Manikkavasagar வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மறைமலை அடிகள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர். அவர் யார்? ஆன்சர் உ.வே. சாமிநாதர்.
தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஆன்சர் 43 நூல்களை படைத்துள்ளார். ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வீரமா முனிவர். தட்சிண மேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? ஆன்சர் தஞ்சை பெரிய கோவில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள்? ஆன்சர் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது? ஆன்சர் களர் நிலம். பொருத்துக. குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை. துடி, தொண்டகம், ஏறுகோட்பறை, மணமுலா. குறிஞ்சி, தொண்டகம், முல்லை, ஏறுகோட்பறை, மருதம், மணமுலா, பாலை, துடி. Answer option D. பொருத்துக. பெரும்பொழுது மாதம். கார்காலம், முன்பனிக்காலம், முதுவேனிற்காலம், குளிர்காலம். மாதம் மார்கழி தை, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, ஆனி ஆடி. கார்காலம் ஆவணி புரட்டாசி, முன்பனி காலம், மார்கழி தை, முதுவேனிற் காலம், ஆனி ஆடி, குளிர்காலம், ஐப்பசி கார்த்திகை. Answer option B. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிரிகளுக்கு உரியது? ஆன்சர் கரையான், எறும்பு. பிரித்து எழுதுக. வேறில்லை. ஆன்சர் வேறு பிளஸ் இல்லை. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான். ஆன்சர் வந்திலன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் இல்லம்.
கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. கிளி பயம், கிளி கிழித்தல், கிளி ஒரு பறவை. Answer option A. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஆன்சர் கோ. பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பெரு. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக. ஆன்சர் வந்த. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. ஆன்சர் செடி, செப்பு, செல்வம், சென்னை. காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. ஆன்சர் மழை காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. ஆன்சர் கொல்லையிலே குலுங்குவன யாவை? கொக்கக்க கூவும் பருவத்து. இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? ஆன்சர் காலமறிந்து விரைந்து செயல்படுதல். கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. ஆன்சர் பாத்திமா தமிழ் கற்பித்தாள். பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். எவ்வகை தொடர்? ஆன்சர் செய்தித் தொடர். திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. ஆன்சர் 7. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர்.
ஆறு கிடந்தன அகல் நெடுவில் தெருவில் நெடுந்தெருவில். ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்ற நூல். ஆன்சர் மதுரை காஞ்சி. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். ஆன்சர் சமண சமயம். அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. ஆன்சர் மருதம். கலித்தொகையை தொகுத்தவர். ஆன்சர் நல்லந்துவனார். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். ஆன்சர் நற்றிணை. கொன்மு பொருள் கூறுக. ஆன்சர் மேகம். நாட்டுப்புற பாடலின் வகைகள். ஆன்சர் 7. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? ஆன்சர் பெரிய புராணம். சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? ஆன்சர் அனுமன். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று. ஆன்சர் உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கண்ணிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் 268. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பெரியவன் கவிராயர். நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? ஆன்சர் விருத்தப்பா. முக்கூடற் பள்ளிற்குரிய பாவகை. ஆன்சர் சிந்துப்பா. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியில் கடவுளாக வழிபட்ட சித்தர். ஆன்சர் கடுவெளி சித்தர்.
கடம் இச்சொல்லின் பொருள். ஆன்சர் உடம்பு. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறது? ஆன்சர் மகேசுவர பூசை. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர்? ஆன்சர் திருவாமூர். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? ஆன்சர் பாரதிதாசன். ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சிசு செல்லப்பா. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நா. பிச்சமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? ஆன்சர் C.Y. Damodaranar. Anandarangar எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? ஆன்சர் 12. வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? ஆன்சர் சோழர் காலம். உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயல்பின் பார்ப்படும்? ஆன்சர் விண்ணியலறிவு. சுபாஷபிமானம் பொருள் கூறுக. ஆன்சர் தாய்மொழி பற்று. தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? Answer Indian opinion. யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? ஆன்சர் பொன் மிளகு. மீத்தூண் விரும்பேல் இவ்வடியின் பொருள். ஆன்சர் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம் அளிக்கும். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர்? ஆன்சர் திருவருட்பிரகாச வள்ளலார்.
அரைவயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? ஆன்சர் பெரியார். நிலம் அளந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? ஆன்சர் அண்ணா. இப்போ நம்ம 2018இல் 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இது வந்து பார்ட் 4, 5. இது வரைக்கும் நம்ம 300 previous year questions பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe the channel. Thank you.